வணக்கம். குறள் அறிவோமிற்கு உங்களை வரவேற்கிறோம். அதிகாரம்-2, வான் சிறப்பு. குறள் 12. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவு மழை. விளக்கம்: யாருக்கு உணவுப் பொருட்களை விளைவித்து தர மழை பயன்படுகிறதோ அவர்களுக்கே அந்த மழை அவர்கள் அருந்தும் உணவாகவும் ஆகி அரிய தியாகத்தை செய்கிறது. Explanation in English. Rain produces good food and is itself food. இந்த குறளுக்கான ஒரு குட்டி கதையும் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். ஒரு ஊர்ல அன்றாடம் ஒரு தெருவுல நிறைய குழந்தைங்க சந்தோஷமா விளையாடுறத வழக்கமா வச்சுட்டு வராங்க. திடீர்னு ஒரு நாள் குழந்தைங்க விளையாட போறதுக்கு வீட்டை விட்டு கிளம்புறாங்க. ஆனா மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. உடனே குழந்தைங்க வீட்டிற்கு வந்து அவங்க அம்மா கிட்ட, ஏன் தான் அந்த மழை பெய்யுதோ, எங்களால வெளியே விளையாட போக முடியாம போச்சு, எனக்கு மழை பிடிக்கவே இல்லை, கடவுளே இனிமே மழை பெய்யவே கூடாது அப்படின்னு மழை மீது கோவப்பட்டு சொல்றா. அதற்கு அவங்க அம்மா, அப்படி சொல்லக்கூடாது தங்கம், மழை அன்றாட வாழ்வுல நமக்கு அவசியமான ஒன்று. மழை தான் நமக்கு தேவையான உணவுப் பொருட்களை விளைவிக்க உதவி செய்யுது. மழை இல்லைன்னா நம்ம அன்றாட உணவுக்கு தட்டுப்பாடு ஆகிடும். அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புக்கு தேவையான நீர்ச்சத்தை மழை தான் நமக்கு தருது. நம்ம அதை உணவாகவும் பருகிறோம். தண்ணீர் குடிக்காம நம்மளால உயிர் வாழ முடியாது. நம்மளோட அடிப்படை தேவைகள்ல மழையும் ஒன்று. நாம மழை வரணும்னு தான் எப்பயுமே கடவுள்கிட்ட வேண்டணும். முடிந்தவரை மழை நீரை நம்ம சேமிக்கணும் அப்படின்னு அவங்க அம்மா அந்த பொண்ணுகிட்ட சொல்றாங்க. மழை உணவுப் பொருட்களை விளைவிக்க பயன்படுவதோடு பருகுவதற்கு ஒரு உணவாகவும் நமக்கு பயன்படுது. ஆமாங்க, இந்த கருத்தை தான் நம்ம வள்ளுவர் இந்த குறளை நமக்கு எடுத்துரைக்கிறார். நன்றி. மீண்டும் ஒரு குறளுடனும் ஒரு குட்டி கதையுடனும் உங்களை சந்திக்கிறேன்.